ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். Puthuvasantham Tv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், தை மாதம் சோபகிருது வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகிருது வருஷத்தில். முதல்ல வந்து இந்த தை மாதத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, அதை தவிர சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதம் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா மார்கழி மாதம் தட்சிணாயனத்தின் கடைசி மாதம். இது உத்தராயணம்னா சூரியன் வடக்கு பக்கம் போக ஆரம்பிக்கிறார். அதனால் வந்து உத்தராயணம் ஆரம்பிக்கிறது. தேவர்களுக்கு பொழுது, அதாவது பகல் பொழுதாக கருதப்படுகிறது. அதனால் தை மாதம் அப்படின்னு போ பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும், கேது பகவான் கன்னியிலையும், சுக்கிர பகவான் விருச்சிகத்திலையும், தனுசுல செவ்வாயும் புதனும், சூரியன் மகரத்தில், அதாவது மாசங்கள் பிறக்கும் பொழுது ம சௌரமானம்னு சொல்லக்கூடியது சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வச்சு தான் சொல்கிறோம். அதனால் மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம், இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலிருந்து வர்றார். பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். கும்பத்தில் வந்து சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தின் கோல்சாரம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான், அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறான். சுக்கிர பகவான் வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது, வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத பலன் மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினஞ்சாம் தேதி அன்றைக்கே தைப்பொங்கல். தைப்பொங்கல் பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காத்தால ஆறரைலேருந்து ஏழரை, அதாவது ஆறரைலேருந்து ஏழரை வந்து சந்திரஹோரை வரும். திங்கக்கிழமை வர்றதுனால சந்திரஹோரை வரும். அது வந்து சுபமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது. காத்தால ஒரு ஏழு எட்டு நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது. சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே, கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது. அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா பதினொன்றைலேருந்து பன்னெண்டரை சுக்கிரனுடைய ஓரை இருக்குது. கார்த்தால ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஹோரை இருக்குது. இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும், பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, பதினாறாம் தேதி பார்த்தேலையானால் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாள். அதை தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள், அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம். இருபத்தி அஞ்சாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தாலேயானால் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்தாலேயானால் எந்த கிரகப்பிரவேசமோ, புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ, அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிஷம், அதாவது பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரலும் வச்சுக்கோங்களேன். இதில் ஒன்று ஒரு ஒரு இதுவும் வந்து பதினெட்டு நிமிஷமாக அஞ்சாக பிரிக்கிறோம். அதில் வந்து முதல்ல வந்து தூங்கி எழுந்து முகம் கழுவி அதை வந்து குளிய இது பண்ணுறார், அதுக்கப்புறம் குளிக்கிறார், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யும் நேரம், அதற்கு பிறகு போஜனம் செய்யும் நேரம், தாம்பூலம் தரிக்கும் நேரம். இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம், அதாவது முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இருக்குது இல்லையா, அதாவது பதினொன்றரை மணிக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முடியும், பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர் போஜனம் செய்கிறதும் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த இது அடிக்கால் போடுறது, அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றது, புதுசாக வீடு மனை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது, இது எல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வாஸ்து நாளில் எந்த வித தோஷமும் கிடையாது. ராகுகாலம், யமகண்டம், குளிகம், ந நட்சத்திர பேதம் எதுவுமே கிடையாது. அந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறது நல்லது. எல்லா ரியல் எஸ்டேட்காராலும் இந்த இடத்துல டயத்தில் பண்ணுவாள். அது தவிர முப்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா இந்த இதில் திருவையாறில் வந்து தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை ஹஸ்தம், கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம். அன்றைக்கி தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம். அன்னியிலிருந்து தான் வந்து எல்லா ராத்திலையும் வந்து நான் பிரபந்தங்கள் சொல்ல ஆரம்பிப்பா திருப்பியும். அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலேருந்து தை அஸ்தம் வரலும் வந்து சொல்கிறது கிடையாது, கோவிலில் மட்டும்தான் சொல்கிறது. இந்த தை அஸ்தத்துலேருந்து வந்து ஆரம்பிச்சிருவா, ஆற்றுல வந்து ப பிரபந்தங்கள் சேவிக்கிறதுக்கு ஆரம்பிப்பா. ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை. இது வந்து ஒரு பெரிய ஏற்றமான விஷயம். ஏன்னா தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது, பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா. பொதுவாகவே பார்த்தாலேனால் மூன்று அமாவாசைகள் ரொம்ப முக்கியமானது. எல்லா அமாவாசையும் ரொம்ப முக்கியம், அதில் மூன்று அமாவாசைகள் ரொம்ப முக்கியம். அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணும் ரொம்ப முக்கியம். இந்த மூணும் வந்து கண்டிப்பாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை கண்டிப்பாக செய்யணும். யாராவது அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவங்க இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்ருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்கியஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக வீட்டில் வந்து சில சில பிரச்சனைகள் தேவையில்லாமல் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் திருமணம் ஆகாமல் இருக்கிறது, எர்லியாக வந்து டெத்து வர்றது, தேவையற்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அசுபங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு இதை பண்ணுறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் தை மாதத்தில் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு உங்களுடைய date, time, place of birth அது எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஒரு சந்தி இருக்கா, அதாவது ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கா, இல்லை ஒரு நட்சத்திரத்திலே எந்த பாதத்தில் இருக்குது, பாத சந்தியா, நட்சத்திர சந்தியா, இல்லைன்னா லக்ன சந்தியா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது, அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன் நான். இதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். சரியா? இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம், அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் இந்த மாசமான தை மாதம் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஒரு நாலே நாளில் வந்து அவர் மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போயிடுறார். உங்களுடைய ராசிநாதன் பார்த்தேன்னா சப்தமாதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. குருவின் பார்வையில் இருக்குது. பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற போய் ஆண் சனி கும்ப கும்பத்தில் இருக்கிறதுனால மூலத்திரிகோண வீடு வேறு. அதனால் வந்து திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு தடைகள் வந்து பிறகு வந்து கரு கரு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் போகிறார். அவரே உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி. அதனால் வந்து தாயின் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நாலாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தாயின் மூலியமாக வரும். இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். வெற்றிகள் எல்லாமே நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவ்வளவு நாளாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருந்தது. மார்கழி மாதம் நாலாம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போனதுலேருந்து சிறு கொஞ்சம் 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 கொஞ்சமாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாகவே இருக்குது. ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் வந்து ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தால் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எல்லா விஷயத்திலும் நீங்களே முதன்மையானவர்களாக இருப்பீர்கள். போட்டித் தேர்வில் பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா நாலாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு படிப்புகளுடைய ஞானம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. திருமண யோகம் உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவருமான புத பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசியே வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றம். எல்லா விதமான மாற்றங்களுக்கும் பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டம். சுக்கிரனையும் அவர் பார்க்குறார். அதனால் திருமணம் இந்த மாதத்தில் நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகி அடுத்தது வரக்கூடிய சித்திரை மாதத்தில் கல்யாணம் கன்ஃபார்ம்டாக ஆகிடும் அப்படின்றது சொல்கிறேன். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே இந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு மாத கிரகங்களை வச்சு தான் சொல்லுவோம். இந்த நான்கு மாத கிரகங்களும் பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசியில், அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் வந்து மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்துக்கு போய் உச்சம் பெறுறார். நாலாம் இடத்துல போய் உச்சம் பெறுறது பெரிய விசேஷம். உங்களுடைய தனகாரகன் நான்காம் இடத்துல போய் உச்சம் பெறுறதுனால தாயின் மூலியமாக செல்வம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியின் அதிபதியே மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஆண்களுக்கு அதாவது வீரியத்தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையிறது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் ஷார்ட் ட்ரிப்பாக தான் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிதான தொழில் அமையும். தொழிலில் பெரிய லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. பன்னெண்டாம் இடத்துல இருக்க கேது பகவான் மூலியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய சொந்த ஊர் சொந்த நாட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய காவல் தெய்வம், அதாவது எல்லை தெய்வம்னு சொல்லுவாங்க சொந்த ஊரில், அந்த எல்லை தெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து போய் சேவிச்சுட்டு வரா மாதிரி இருக்கும் இந்த மாதம். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடும். ஏன்னா பெரிய மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அந்த எல்லை தெய்வத்தை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக வரக்கூடும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம். எதை தொட்டாலும் பெரிய ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி, அதை தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் கலைத்துறையில் வந்து இந்த வில்லன் கேரக்டரில் நடிக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதில் இப்போ ஹீரோயின்ஸுக்கும் நல்ல ஒரு ஒரு ரெண்டு மூணு படம் புக்காகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சின்ன திரை பெரிய திரையில் இருக்கிற வாழ்க்கை இந்த மாதம் தை மாதத்தில் ரெண்டு மூணு இது வந்து புக்காகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆர்ட் டைரக்டர்ஸுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை தவிர வந்து பா கவிதை எழுதுகிறவா, பாட்டு எழுதுகிறவா, எழுத்து பணிகள் இருக்கிற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா மூணாம் இடம் வலுப்பற்று போகிறது. மூணாம் இடத்தினுடைய அதிபதியான குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் வந்து ஏழு மூணு பரிவர்த்தனையில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் மூலியமாக, நட்பு நட்பு வட்டாரங்கள் மூலியமாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் இருக்குது. இந்த தை மாதத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்கள் தவிர்க்கிறது நல்லது. இந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது, சந்திரன் மதிகாரகன் மறைந்திருக்கும் பொழுது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் தேவையற்ற விஷயங்களில் அதை தவிர வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. புதிய இதுக்கு அதாவது புதுசாக எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் தவிர் தவிர்க்கிறதும் தள்ளி போடுவதும் நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தள்ளி போடுறது நல்லது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் நீங்கள் அல்லி மலர் இல்லைன்னா வந்து வெள்ளை அரளி இதை வந்து கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க. ஒரு ரெண்டு முழம் மூணு முழம் பூ வாங்கி கொடுத்துட்டு போங்க. அல்லி மலர் ஒரு பத்து இருபது பூ வாங்கி கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பொன்னான மாதமாக அமைய போகிறது. அதனால் வந்து ஆதிரங்க பெருமாள் அப்படின்னு மைசூர் பக்கத்தில் ரங்கநாதர் இருக்கார். அந்த ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் நடக்க வேண்டிய திருமணமும் கட்டாயம் நடந்தே தீரும்.